அசோகபுரம் அப்படிங்கிற ஒரு காட்டுல கடந்த 2 நாட்களாவே கனமழை பேஞ்சுக்கிட்டு வந்தது. இதனால காடெங்கும் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ரொம்பவே சேதமாயிட்டு இருந்தது. மழை தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டு இருந்ததுனால பறவைகளோட கூடுகள் எல்லாம் ரொம்பவே சேதமாயிடுச்சு. இதனால அந்த காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் உணவுக்காகவும் இருக்கிறதுக்கு வேற இருப்பிடம் தேடியும் பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போக ஆரம்பிச்சது. பறவைகள் எல்லாம் ஒவ்வொன்றா ரொம்பவே வேகமா பக்கத்துல உள்ள காட்டை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனா அந்த காட்டுல உள்ள மின்னுக்குருவி மட்டும் அந்த காட்டை விட்டு போக மனசில்லாம அந்த மலைக்குள்ளேயே இருந்தது. மழை நேரமாக நேரமாக ரொம்பவே பலத்த மழையா பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா மின்னுக்குருவி தன்னோட கூட்டை விட்டு போகவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மின்னுக்குருவி இருந்த மரமும் ரொம்பவே பயங்கரமா ஆட ஆரம்பிச்சதுனால மின்னுக்குருவி ரொம்ப பயந்துடுச்சு.
கடவுளே, எப்படியாச்சும் என்னை காப்பாத்து. நான் பிறந்து வளர்ந்து இந்த காட்டை விட்டு போக மனசு இல்லாம தான் இங்கேயே இருக்கேன். என்னை எப்படியாச்சும் காப்பாத்து.
இந்த மாதிரி மின்னுக்குருவி ரொம்பவே பயத்துல அழுக ஆரம்பிச்சது. அப்போ வானத்துல திடீர்னு வந்த கருமேகம் மின்னுக்குருவி கிட்ட இந்த மாதிரி கேக்குது.
ஏ பறவையே, காடே பலத்த மழையில உருக்குலைஞ்சு போய் கிடக்குது. நீ மட்டும் ஏன் இங்க இருக்கிற? உன்னோட சேர்ந்த மற்ற பறவைகள் எல்லாம் பக்கத்து காட்டுக்கு போயிடுச்சுங்க. மழை இன்னும் 2 நாளைக்கு கடுமையா இருக்கும். நீனும் உன்னோட இருப்பிடத்துக்காக வேற ஒரு காட்டுக்கு போறதுதான் நல்லது.
இல்ல மேகமே, என்னால இந்த காட்டை விட்டு போக முடியாது. எனக்கு இந்த காட்டுல நிறைய நினைவுகள் இருக்கு. நான் போக மாட்டேன். நீ தான் எப்படியாவது எனக்கு ஒரு வழி சொல்லணும்.
அட, நீ ஏன் இந்த காட்டு மேல இவ்வளவு பாசமா இருக்க? உன்னோட நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். நீ எவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து போறியோ அது உனக்கு தான் நல்லது.
மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன்.
அப்படியா? சரி, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன் கேளு. இங்க இருந்து கொஞ்ச தூரம் நீ பறந்து போனீன்னா உனக்கு அந்த வழி கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு கருமேகம் அங்கிருந்து மறைஞ்சிடுது. மின்னுக்குருவியும் கருமேகம் சொன்னதை கேட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் பறந்து போகுது. அப்போ அங்க ஒரு சிகப்பு நிற கொடைய பாக்குது.
அந்த மேகம் சொன்னது இந்த கொடையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வேகமா போய் ஒரு அடர்ந்த மறைவான புதருக்குள்ள அங்கே ஒரு கூடு இருக்கு. அதுக்குள்ள ரொம்பவே பாதுகாப்பா உட்காந்துக்கிறது மின்னுக்குருவி.
அட, இந்த மேகம் எனக்கு நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கு. இந்த கொடைக்குள்ள நான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறேன்.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே கொஞ்ச நேரத்திலேயே மின்னுக்குருவி அசந்து தூங்கிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பார்த்தா மழை சுத்தமா விட்டிருந்தது. இதனால ரொம்ப சந்தோஷப்பட்ட மின்னுக்குருவி
அப்பாடா, ஒரு வழியா மழை நின்றுச்சு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட ஆசைப்படியே நான் இந்த காட்டை விட்டு எங்கேயுமே போகல.
இப்படின்னு சொல்லிக்கிட்ட மின்னுக்குருவி உணவு தேடுறதுக்காக கூட்டை விட்டு வெளியே பறந்து வருது.
தன்னோட
அது கொஞ்ச தூரம் பறந்து வரும்போது தான் பார்க்குது, தன்னோட காட்டுல இருந்த மற்ற பறவைகள் வெளியே போனவங்கெல்லாம் திரும்பவும் தன்னோட காட்டுக்கே திரும்பி வர்றதை பார்க்குது.
இல்ல மின்னு, உன் பேச்ச கேட்காம நாங்க எல்லாரும் இந்த காட்டை விட்டு மழை ரொம்ப கனமா இருக்குன்னு போயிட்டோமா. இப்போ அந்த காட்டுலயும் மழை பெய்யுது. அதுதான் திருப்பி தலையில இங்கேயே வந்துட்டோம். சரி, நான் வேகமா போய் ஒரு நல்ல இடம் பார்த்துக்கிறேன். அட, இந்த முட்டாள் பறவைங்க மழை பெஞ்சதுக்காண்டி இங்க இருந்து அங்க போச்சுங்க. இப்ப திருப்பி தலையில அங்க இருந்து இங்க வருது. நல்ல வேளை நான் இவங்க பேச்செல்லாம் கேட்காம தப்பிச்சுக்கிட்டேன்.
அன்னைக்கு ஒரு நாள் காட்டுல பலத்த இடிமின்னலோட கூடிய கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு புயல் அறிவிப்பும் கூட இருந்துச்சு. வீட்டுல தனியா இருந்த மின்னுவுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ, என்ன மழை இடி இப்படி இருக்கு? இந்த சமயம் பார்த்து அம்மாவும் வீட்ல இல்ல. ஐயோ, இந்த இடி சத்தத்தை கேட்டாலே தலையெல்லாம் சுத்துது. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு நல்லா தெரியும் மீனு, நீ இந்த மாதிரிதான் பயந்து அழுதுகிட்டு இருப்பேன்னு. அதனாலதான் நான் சாப்பாடு கூட எடுக்காம மழை பெய்ய ஆரம்பிச்சோடனே சீக்கிரமா வந்துட்டேன். இப்படி நீ எதுக்கு எடுத்தாலும் பயந்தீனா நான் உன்னை வச்சுட்டு எப்படி வேற வேலைகள்லாம் செய்யறது? இனிமேட்டு நீ நாளையில இருந்து என் கூட உணவு தேடுறதுக்கு காட்டுக்கு வந்துடு, அப்பதான் சரியா இருக்கும். சரி அம்மா, ஆனா என்னால பறக்க முடியாது, என்ன பண்றது? இனிமேட்டு நீ நாளையில இருந்து என் கூட உணவு தேடுறதுக்கு காட்டுக்கு வந்துடு, அப்பதான் சரியா இருக்கும். இப்படிலாம் உன்னை தனியா விட்டுட்டு அறக்க பறக்க என்னால வர முடியாது.
இந்த மாதிரி கோபமா பேசிக்கிட்டு இருக்குது மீனா குருவி. அடுத்த நாள் காலையில மீனக்குருவிய கூட்டிக்கிட்டு ஒரு ஆத்தங்கரையில பறக்க சொல்லி கொடுக்குது தாய்க்குருவியான மீனா. மீனுக்குருவியும் ரொம்பவே சந்தோஷமா கொஞ்சம் கொஞ்சமா பறக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் வேகமாவே பறக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அப்படித்தான் அப்படித்தான், வெரி குட். இன்னும் கொஞ்சம் வேகமா ட்ரை பண்ண.
மீனாக்குருவி பறந்துகிட்டு இருக்கையில திடீர்னு நிலத்தடுமாறி அந்த ஆத்துல விழுந்து அடிச்சுக்கிட்டு போயிருச்சு.
ஐயோ மீனு, ஏ மீனு, என் பிள்ளைய நானே இப்படி கூட்டிட்டு வந்து கொண்டு விட்டேனே, இனிமேல என்ன பண்ணுவேன்? கடவுளே, எனக்கு ஒரு தடவை என் குழந்தைய கொடு. நான் ஒரே ஒரு தடவை அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் குழந்தைய கூட நான் பார்க்கணும்.
இந்த மாதிரி மீனா குருவி புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. நாட்கள் இப்படியே போணுச்சு. வீட்டுல மீனுக்குருவி இருக்கிற மாதிரியே தாய்க்குருவிக்கு பேசிக்கிட்டே இருக்குது மீனா குருவி.
தோணும்.
தினமும் தன்னோட குழந்தைய அடிச்சுட்டு போன அந்த ஆத்தங்கரையில உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு வரும். இப்படி நாட்கள் செல்ல செல்ல வழக்கம் போல அந்த ஆத்தங்கரைக்கு ஒரு நாள் போச்சு மீனா குருவி. அப்போ அந்த ஆத்தங்கரையில ஒரு கூட்டோட ஒரு முட்டை மட்டும் அடிச்சுக்கிட்டு வர்றத பார்த்துச்சு.
இந்த முட்டை எந்த தாய்க்குருவி இழந்ததோ என்னைய மாதிரி தானே அந்த தாய்க்குருவி நேரம் புலம்பிக்கிட்டு இருக்கும். இதை எப்படியாச்சும் எடுத்துட்டு அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்
அப்படின்னு அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு பறந்து போகுது மீனா குருவி. ஆனா அதுக்கு எங்க போறதுன்னு தெரியல. உடனே தன்னோட தோழியான சோனா வீட்டுக்கு போகுது.
சோனா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லுது மீனா குருவி.
இங்க பாரு சோனா, இந்த முட்டை கடவுளா பார்த்து உனக்கு கொடுத்துருக்கிறாரு. உன்னோட மின்னுவை நீ எப்படி வளர்த்தியோ அதே மாதிரி இந்த முட்டையவும் நீ வளர்த்துக்கோ. அதுல இருந்து வர்ற குஞ்சையும் நீனே உன்னோட மின்னுவா நினைச்சு வளர்த்துரு. ஏன்னா இது கடவுளா உனக்கு கொடுத்த மாதிரி தெரியுது. ஃபீல் பண்ணாத, இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வளர்த்து வா.
இந்த மாதிரி சோனா குருவி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு மீனா குருவி அந்த முட்டைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வருது. அந்த முட்டை கூட ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டே நாட்கள் போகுது மீனா குருவிக்கு.
உன்னை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன். உனக்கு உன்னோட அம்மா பார்க்கணும்னு ஆசை வந்தா நிச்சயம் ஒரு நாள் உன்னை நான் அழைச்சிக்கிட்டு போவேன். அது வரைக்கும் நான் உன்னை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குவேன். உன்னை நான் என்னோட மின்னுவ மறுஜென்மமா நினைக்கிறேன். உன்னை ரொம்பவே பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனா குருவி அங்க இருந்து போகுது. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி பலத்த இடிமின்னலோட கூடிய கருமேகங்கள் சூழ்ந்து வருது. உடனே அந்த முட்டையில இருந்து குஞ்சு வெளியே வந்துடுச்சு.
குழந்தை, நீ பேசு. கடவுளே, இது என்ன ஆச்சரியம்! இப்ப பிறந்த குழந்தை பேசுது. இந்த குருவியும் மழை இடினா பயப்படுது. அப்போ நிச்சயமா இது என்னோட மின்னுதான், மின்னுவே தான். எனக்காக கடவுளே மறுஜென்மம் கொடுத்து அனுப்பியிருக்கார் போல. கடவுளே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. என்னோட மின்னுவை நீ திருப்பி எனக்கு கொடுத்துட்ட. இவளுக்கும் நான் மின்னுன்னு தான் பேர் வைப்பேன். ஆனா நிச்சயமா இவளை நான் ஒருபோதும் பிரிச்சிட மாட்டேன் கடவுளே. போனா அதே தப்பு பண்ண மாட்டேன். நிச்சயமா நான் உன்னை ஒருபோதும் இனிமே தனியா விட மாட்டேன். என் செல்லமே.
அப்படின்னு சொல்லி மீனா குருவி அந்த சின்ன மின்ன குருவிய தன்னோட அணைச்சிக்கிச்சு.
நமக்கு பிடிச்சவங்க எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்க ஒருபோதும் நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு, நம்மளை விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள ஏதாவது ஒரு வழியில கடவுள் நம்மளோட சேர்த்துடுவாரு.